தனியாக முன்னேறி தொழில் அதிபரான இளைஞன் நண்பன் என கூறி அழைத்துச் சென்ற மர்ம நபர் குழிக்குள் மூடப்பட்ட நிலையில் சடலமாக மீட்பு. தென்னிலங்கையில் பரபரப்பு சம்பவம். தூக்கத்தில் இருந்தவர்களுடன் வீட்டை அடித்துச் சென்ற வெள்ளம். நகரில் ஏற்பட்ட பாரிய வெள்ளப்பெருக்கால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை இருபத்தி நான்கு, இருபதற்கும் மேற்பட்டோர் மாயம். புறப்பட தயாரான விமானத்திலிருந்து பாய்ந்தோடிய பயணிகள் இறுதி நிமிடத்தில் நடந்த பரபரப்பு சம்பவம். ஜனாதிபதி அனுரவின் செயலகத்துக்கு முன் உயர்ந்த கம்பத்தில் ஏறி நபரொருவர் செய்த செயல். களத்தில் போலீசார். வெளியான பரபரப்பு தகவல்கள். பத்து முன்னாள் அமைச்சர்கள் உட்பட எம்பிக்கள் சிக்கினர். நெருங்கியது சிஐடி. பாரிய நடவடிக்கை ஒன்றை ரகசியமாக நகர்த்தும் ஜனாதிபதி அனுர. செம்மணியில் சிறுமியின் ஆடை முழுமையாக மீட்பு. தோண்ட தோண்ட நீளும் குழிகள். கடும் பீதியில் புதைகுழி கொலைகளின் சூத்திரதாரர்கள். ஐநா ஆணையாளரின் செம்மணி புதைகுழிக்கான விஜயம் அவசியமற்றது என்கிறார் நாமல். தென்னிலங்கை ஊடகங்களிலும் பேசுபொருளாகும் செம்மணி விவகாரம். கடற்பிரதேசத்தில் மிதந்த மர்ம பொதி, உள்ளே இருந்த பொருட்கள், அதிர்ந்து போன கடற்படையினர். யுத்தத்தை நடத்த மஹிந்தவுக்கு உதவியவர்களே ஜேவிபியினர். மனோ கணேசன் பகிரங்கம். மிதிவண்டியில் சென்றவரின் உயிரை காக்க கனரக ஓட்டுநர் செய்த செயல். பாரிய கனரக வாகனத்தை காவிச் சென்ற வாகனம் தடம் புரள்வு. யாழ் வடமராட்சியில் சம்பவம். காணாமல் போன கோடீஸ்வர தொழிலதிபரின் சடலம் வென்னப்புவ உடசிறிகம பகுதியிலுள்ள இவரின் நண்பர்கள் கைது செய்யப்பட்டனர். இறந்தவர் இளம் வயது தொழிலதிபர் ஸ்ரீஜித் ஜேஷான் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் மாரவில கட்டுநேரிய பகுதியில் டயர் வியாபாரம் அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். கொழும்பு காலிமுகத்திடலுக்கு முன்பாக வீதி விளக்கு சமிக்சை கம்பத்தில் ஏறிய இளைஞனால் குறித்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக இவ்வாறு ஒரு நபர் கோரிக்கை ஒன்றை முன்வைத்து இவ்வாறு போராட்டத்தில் ஈடுபட்டதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் குறிப்பிடுகின்றன. எனினும் குறித்த நபரை கீழே இறக்கும் பணியில் போலீசார் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்து முன்னாள் மற்றும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. குறித்த நபர்கள் மத்திய வங்கி பிணைமுறி மோசடி விவகாரத்தை மூடிமறைக்க மதுபான நிறுவனம் ஒன்றிடமிருந்து மில்லியன் கணக்கான பணம் உட்பட பல்வேறு சலுகைகளை பெற்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் சந்தேக நபர்களில் ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் உட்பட பல எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் சில எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்திய வங்கி பிணைமுறி மோசடியை கடுமையாக விமர்சித்ததாகவும் சந்தேகத்துக்குரிய மதுபான நிறுவனத்திடமிருந்து பணம் உட்பட பல்வேறு சலுகைகளை பெற்ற பின்னர் அவர்கள் விமர்சிப்பதை நிறுத்திவிட்டு அமைதியை கடைபிடித்ததாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்கள வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மதுபான நிறுவனத்தால் வழங்கப்பட்டதாக கூறப்படும் பல காசோலைகளை கண்டறிந்துள்ள நிலையில் அது தொடர்பான விசாரணைகள் சமீபத்தில் ஒரு புதிய சுற்றில் தொடங்கப்பட்டுள்ளதாக அறியப்படுகிறது. இதேவேளை மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பான ஆரம்பகட்ட விசாரணைகள் சிரேஷ்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஷானி அபேசேகரவால் நடத்தப்பட்டது. பின்னர் அவர் நீக்கப்பட்ட பிறகு விசாரணைகள் அடங்கிய நிலையில் அபேசேகர சமீபத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக நியமிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மேலும் மனித புதைகுழிகள் இருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்டு அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட புதிய பகுதியிலிருந்து நேற்றைய தினம் சிறுமியின் ஆடை ஒன்று முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டது. இந்த ஆடையின் சில பகுதிகள் நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்டன. மேலும் செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் இவ்வாறு தெரிவித்தார். செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி வழக்கின் இரண்டாம் கட்டத்தின் ஒன்பதாம் நாள் இன்று யாழ்ப்பாண நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோரின் பங்கேற்புடன் முன்னெடுக்கப்பட்டது. முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட அகழ்வுகளின் போது இதுவரை நாற்பத்தி இரண்டு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டன. சந்தேகத்துக்குரியதாக கருதப்பட்டு புதிதாக அகழப்படும் பகுதியில் சிறுமி ஒருவரின் ஆடை ஒன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டது என சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் உயர்ஸ்தானிகரை அழைத்து வந்து பழைய புதைகுழிகளை தோண்டுவதை விடுத்து மக்களின் பொருளாதார மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற தொகுதி அமைப்பாளர்களுடனான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் உயர்ஸ்தானிகரை அழைத்து வந்து பழைய புதைகுழிகளை தோண்டுவதை விடுத்து மக்களின் பொருளாதார மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேண்டும். தேசிய பாதுகாப்பு பற்றி பேசுவோரை இனவாதிகளாக சித்தரிக்கும் போக்கு காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். புத்தளம் கற்பிட்டி பத்தலங்குண்டுவ கடற்பிரதேசத்தில் இருந்து பெரும் தொகையான உலர்ந்த இஞ்சி மற்றும் ஒரு தொகை காலணிகள் கடற்படையால் நேற்று மீட்கப்பட்டன. வடமேற்கு கடற்படை கட்டளையின் விரைவு நடவடிக்கையின் படை தலைமையகத்தால் நடத்தப்பட்ட இந்த விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது குறிப்பிட்ட கடல் பிரதேசத்தில் சந்தேகத்துக்கிடமான முறையில் காணப்பட்ட ஐந்து பொதிகளை கடற்படையினர் பரிசோதனை செய்துள்ளனர். இதன் பொழுது தொன்னூற்றோரு கிலோகிராம் உலர்ந்த இஞ்சி மற்றும் இருநூற்றி முப்பத்தி எட்டு ஜோடி காலணிகள் என்பவற்றை கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். சட்டவிரோதமான முறையில் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் குறித்த உலர்ந்த இஞ்சி மற்றும் காலணிகள் என்பன கடற்படையின் கெடுபிடிகள் காரணமாக கடத்தக்காரர்களால் குறிப்பிட்ட கடல் பகுதியில் கைவிட்டுச் சென்றிருக்கலாம் என்றும் கடற்படை தெரிவித்துள்ளது. இவ்வாறு கடற்படையால் கைப்பற்றப்பட்ட உலர்ந்த இஞ்சி மற்றும் காலணிகள் என்பன மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக கட்டுநாயக்க சுங்க திணைக்கள அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்நடவடிக்கையின் போது சந்தேகத்தின் பேரில் எவரும் கைது செய்யப்படவில்லை.
யுத்தத்தை நடத்துவதற்கு மஹிந்த ராஜபக்சவுக்கு உதவியவர்கள் ஜேவிபியினர் என்றும் யுத்தத்துக்காக இளைஞர்களை சிங்கள கிராமங்களாக சென்று சேர்த்துக் கொண்டதும் அவர்களை என மனோ கணேசன் குறிப்பிட்டார். தனியார் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டுரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். செம்மணி என்பது அவலக்குரலின் அடையாளம். அரச பயங்கரவாதத்தால் செம்மணி போன்ற ஒரு துயரச் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. முன்னதாக உள்நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தின் அடிப்படை காரணம் அதிகார பகிர்வு என குறிப்பிட்ட மனோ கணேசன் இந்த விடயத்தை அமைச்சர் சந்திரசேகர் ஜனாதிபதி அனுரவுக்கும் டில்வின் சில்வாவுக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும். மேலும் யுத்தத்தை நடத்துவதற்கு மஹிந்த ராஜபக்சவுக்கு உதவியவர்கள் மக்கள் விடுதலை முன்னணியினர் என்றும் சிங்கள கிராமங்கள் தோறும் சென்று யுத்தத்துக்காக இளைஞர்களை சேர்த்துக் கொண்டதும் அவர்களே என்று மனோ கணேசன் குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் வடமராட்சியில் கட்டுப்பாட்டை இழந்த கனரக வாகனம் ஒன்று தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதியின் உடுப்பிட்டி புறாப்புருக்கியில் இன்று காலை இந்த வாகனம் தடம் புரண்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கற்கோவளம் பகுதியிலிருந்து வீதி புனரமைப்பு பணிக்கு பயன்படுத்தப்பட்ட ரோலர் வாகனத்தை ஏற்றிக்கொண்டு சென்ற கனரக வாகனமே புறாப்புருக்கி பகுதியில் இவ்வாறு தடம் புரண்டுள்ளது. முன்னால் துவிச்சக்கர வண்டியொன்றில் சென்றவர் கட்டுப்பாட்டை இழந்து குறித்த வாகனத்தோடு விபத்து ஏற்படவிருந்த நிலையில் அதை தடுக்க முற்பட்ட வேளை குறித்த வாகனம் தடம் புரண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து தொடர்பில் விசாரணைகளை நெல்லியடி போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்பெயின் நாட்டின் பால்மா டி மயோர்கா விமான நிலையத்தில் மான்செஸ்டர் நோக்கி புறப்பட்டுச் செல்ல இருந்த டயனே ஏர் விமானத்தில் ஏற்பட்ட தீ விபத்து எச்சரிக்கையால் பயணிகள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அதிகாலை பன்னிரண்டு முப்பது மணியளவில் நடந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக பீதியடைந்த பயணிகள் உடனடியாக அவசர வழிகள் வழியாக வெளியேற்றப்பட்டனர். இந்த நேரத்தில் சிலர் விமானத்தின் இறக்கைகள் வழியாக நேரடியாக தரை மீது குதித்து பாதுகாப்பாக வெளியேறினர். சம்பவத்தில் காயமடைந்த பதினெட்டு பேரில் ஆறு பேர் மேலதிக சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் டெக்சாஸ் நகரில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளப்பெருக்கில் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதோடு இருபது குழந்தைகள் காணாமல் போயுள்ளன. டெக்சாஸில் நேற்றைய தினம் பெய்த பலமழை காரணமாக இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ள நிலையில் இருபது சிறுவர்கள் உட்பட மேலும் பலர் காணாமல் போயுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் வீடுகள் உள்ளிட்ட சொத்துக்களை அள்ளிச் சென்ற வெள்ளம் தொடர்பான காணொலி வெளியாகிய நிலையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனியாக முன்னேறி தொழில் அதிபரான இளைஞன் நண்பன் என கூறி அழைத்துச் சென்ற மர்ம நபர் குழிக்குள் மூடப்பட்ட நிலையில் சடலமாக மீட்பு. தென்னிலங்கையில் பரபரப்பு சம்பவம். தூக்கத்தில் இருந்தவர்களுடன் வீட்டை அடித்துச் சென்ற வெள்ளம். நகரில் ஏற்பட்ட பாரிய வெள்ளப்பெருக்கால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை இருபத்தி நான்கு, இருபதற்கும் மேற்பட்டோர் மாயம். புறப்பட தயாரான விமானத்திலிருந்து பாய்ந்தோடிய பயணிகள் இறுதி நிமிடத்தில் நடந்த பரபரப்பு சம்பவம். ஜனாதிபதி அனுரவின் செயலகத்துக்கு முன் உயர்ந்த கம்பத்தில் ஏறி நபரொருவர் செய்த செயல். களத்தில் போலீசார். வெளியான பரபரப்பு தகவல்கள். பத்து முன்னாள் அமைச்சர்கள் உட்பட எம்பிக்கள் சிக்கினர். நெருங்கியது சிஐடி. பாரிய நடவடிக்கை ஒன்றை ரகசியமாக நகர்த்தும் ஜனாதிபதி அனுர.
செம்மணியில் சிறுமியின் ஆடை முழுமையாக மீட்பு. தோண்ட தோண்ட நீளும் குழிகள், கடும் பீதியில் புதைகுழி கொலைகளின் சூத்திரதாரர்கள். ஐநா ஆணையாளரின் செம்மணி புதைகுழிக்கான விஜயம் அவசியமற்றது என்கிறார் நாமல். தென்னிலங்கை ஊடகங்களிலும் பேசுபொருளாகும் செம்மணி விவகாரம். கடற்பிரதேசத்தில் மிதந்த மர்ம பொதி, உள்ளே இருந்த பொருட்கள், அதிர்ந்து போன கடற்படையினர். யுத்தத்தை நடத்த மஹிந்தவுக்கு உதவியவர்களே ஜேவிபியினர், மனோ கணேசன் பகிரங்கம். மிதிவண்டியில் சென்றவரின் உயிரை காக்க கனரக ஓட்டுநர் செய்த செயல். பாரிய கனரக வாகனத்தை காவிச் சென்ற வாகனம் தடம் புரள்வு. யாழ் வடமராட்சியில் சம்பவம்.